வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்குற வீடு பார்த்தீங்கன்னா மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியா கிட்ட தான் இந்த வீடு வந்து சேல்ஸுக்கு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பிளாட்டு பார்த்தீங்கன்னா தெற்க பார்த்த பிளாட்டு, தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. மொத்த லேண்ட் ஏரியா பார்த்தீங்கன்னா 2.75 சென்ட் கிட்ட வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது இந்த வீடோட ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துட்டு உள்ளே போகிறோம். உள்ளே போனோன்னே பெரிய போர்ட்டிகோ இருக்குது. தலைவாசல் டோர் பார்த்தீங்கன்னா கிழக்க பார்த்து கொடுத்துருக்காங்க. தலைவாசல் டோரு டீ குட்டில் பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து 2 BHK வீடு, மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியா கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மொத்த பில்டப் ஏரியா பார்த்தீங்கன்னா 980 சதுரடி. இந்த வீடு ஃபுல்லாகவே கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அது போக fall ceiling work with lighting எஃபெக்டோட சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா. மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியா கிட்ட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது கிச்சன் பார்க்கணும். கிச்சன் பார்த்தீங்கன்னா மாடுலர் கிச்சன் டைப்பில் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் 2 பெட்ரூம் இருக்குது, வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நம்ம பார்க்குறது மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா கபோர்டு ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது போக வால்லே பெயிண்டிங்கில் சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் அட்டாச் பாத்ரூம் இந்தியன் டைப்பில் இருக்குது. இன்னொரு பெட்ரூமில் அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு 48 லட்ச ரூபா. மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீட்டுக்கு நம்ம வந்து 80% வரைக்கும் ஹவுசிங் லோனும் வாங்கி கொடுத்துறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இன்னொரு பெட்ரூம். இதில் அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்பில் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடை பற்றி மேலும் தகவல் வேண்டும் என்றால் எங்கள் நம்பரை தொடர்பு கொள்ளவும். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற அப்டேட்ஸ் உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடோட மதிப்பு 48 லட்ச ரூபா. மதுரையில் கோவில் பாப்பாக்குடின்ற ஏரியாவில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஏரியா இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மதுரை மாநகராட்சிலையும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அதனால் நல்லா ரீவேல்யூ போகும் friends. Thank you friends, thank you for supporting us.